அடுத்து இதன் பிறகு கடோரமான மௌசல பருவம் என்று அறியும் அந்த புருஷ சிரேஷ்டர்களான யாதவர்கள் ஆயுதங்களினால் யுத்தத்தில் அடிபட்டதும், அவர்கள் பிராமண சாபத்தினால் அழிக்கப்பட்டு மதுபானத்தால் மயக்கம் கொண்டு விதியினால் தூண்டப்பட்டவர்களாய் கடற்கரையில் கவட்டை கோரை உருவம் கொண்ட வஜ்ராயுதங்களினால் ஒருவரை ஒருவர் கொன்றதும், எல்லாரையும் அழித்த பிறகு அந்த ராமகிருஷ்ணர்கள் இருவரும் எல்லாவற்றையும் அழிப்பதும் தாண்டக்கூடாததுமாகிய காலம் தங்களுக்கும் நேர்ந்ததை தப்பித்துக் கொள்ளாமல் இருந்ததும், புருஷ சிரேஷ்டனான அர்ஜுனன் யாதவர்கள் இல்லாமல் போன துவாரகைக்கு போய் பார்த்து வ்யசனத்தையும் மிகுந்த சோர்வையும் அடைந்ததும், அவன் புருஷ சிரேஷ்டரும் தன் மாதுலருமான வசுதேவருக்கு பிரேத காரியம் செய்த பிறகு, வசுதேவருங்கிறது கிருஷ்ணனுடைய அப்பா, பானம் செய்த பிரேத காரியம் செய்த பிறகு பானம் செய்த இடத்தில் யாதவ வீரர்களுடைய பெரிய அழிவை கண்டதும், மகாத்மாக்களாகிய ராமகிருஷ்ணர்களுக்கும் முக்கியமானவர் தொடங்கி வரிசையாக மற்ற யாதவர்களுக்கும் தேக சம்ஸ்காரம் செய்ததும், பிறகு துவாரகையிலிருந்து கிழவர்களும் குழந்தைகளுமாகிய ஜனங்களை அழைத்து கொண்டு போகையில் கஷ்டமான ஆபத்து நேர்ந்த போது காண்டீவம் தோல்வி அடைந்ததையும், உயர்ந்த அஸ்திரங்கள் எல்லாம் தோன்றாமல் போனதையும், யாதவ ஸ்திரீகள் கவரப்பட்டதையும், பராக்கிரமம் நிலையில்லாமற் போனதையும் கண்டு வருத்தமடைந்து வியாசர் உபதேசத்தினால் தெளிவிக்கப்பட்டு தர்மராஜரிடம் போய் ராஜ்ய தியாகம் செய்யும்படி சொன்னதும் இந்த பருவத்தில் சொல்லப்பட்டன. இதுல பஞ்சபாண்டவர்கள் காலத்துல என்னென்ன டெக்னாலஜி யுத்த சம்பந்தமாக இருந்ததோ, அது முக்கியமா அஸ்திரங்கள் முதலானவை, அதெல்லாம் இந்த சமயத்திலேயே, அதாவது கலியுகம் தோன்ற தொடங்குகிற அந்த சமயத்திலேயே அர்ஜுனன் மாதிரிப்பட்டவங்க வாழுகிற காலத்திலேயே பலிக்காமல் போனதை, அந்த டெக்னாலஜி அழிஞ்சு போனதை நாம பார்க்கிறோம். இவ்வாறு மௌசலம் என்னும் 16வது பருவம் சொல்லப்பட்டது. இதுல அத்தியாயங்கள் 8, ஸ்லோகங்கள் 320. இப்படியாக 16வது மௌசல பருவம் நிறைவுற்றது.